வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்ப்பது உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட 10 நகரங்கள் 2025 நிலவரப்படி. முதலில் உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரம் ஜகார்த்தா, இந்தோனேஷியா ஆகும். இதன் மக்கள் தொகை 41.9 மில்லியன் ஆகஸ்ட் மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாம் இடத்தில் உள்ளது டாக்கா, வங்கதேச, மக்கள் தொகை 36.6 மில்லியன். மூன்றாம் இடத்தில் உள்ள நகரம் டோக்கியோ, ஜப்பான், மக்கள் தொகை 33.4 மில்லியன். நாலாம் இடத்தில் நியூ டெல்லி, இந்தியா, 30.2 மில்லியன் மக்கள். ஐந்தாம் இடத்தில் ஷாங்காய், சீனா, 29.6 மில்லியன். ஆறாம் இடத்தில் குவான்சோ, சீனா, 27.6 மில்லியன். ஏழாம் இடத்தில் கைரோ, எகிப்து, 25.6 மில்லியன். எட்டாம் இடத்தில் மணிலா, பிலிப்பைன்ஸ், 24.7 மில்லியன். ஒன்பதாம் இடத்தில் கொல்கத்தா, இந்தியா, 22.5 மில்லியன். 10ஆம் இடத்தில் சியோல், தென்கொரியா, 22.5 மில்லியன். இந்த பட்டியல் மெட்ரோ மாநகர பரப்பின் மக்கள் தொகை அடிப்படையில் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. நண்பர்களே, இதுவே 2025 இல் உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் பட்டியல். பதிவேற்று லைக் செய்யவும், புதிய தகவல்களுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.